சிம்மலக்கண நண்பர்களே வணக்கம். 2024 எப்படி இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லோருக்கும் இருக்கும், சிம்மலக்கணக்காரர்களுக்கும் இருக்கும். சிம்மலக்கணம் என்பது காலப்புருஷ தத்துவப்படி 5வது ராசி, பூர்வ புண்ணிய ராசி, அருமையான ராசி. ஆகவே இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு அருமையான இடத்துல குரு இருக்கிறார். 9ஆம் இடத்துல குரு இருக்கிறது சிறப்பு. ஆகவே 6 மாத காலம் குரு மேசராசியில் இருக்கும் காலம் வரை இவர்களுக்கு நல்ல ஒரு நீண்ட தூர ஆன்மீக பயணம், பிரார்த்தனை, பண்பாடு, தெய்வ வழி, முன்னோர்களுடைய சொத்து, வரவேண்டிய பணம், தந்தை வழி உதவு அனைத்துமே கிடைக்கும். அதே நேரத்தில் இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு மேசத்தில் சனி இருந்தாலோ அல்லது சுக்கிரன் இருந்தாலோ இந்த 6 மாத காலத்துக்கு சனியின் மூலியமாக பதவி உயர்வு, நாம் எதையாவது சாதிக்கணும்னு நினைக்கிறது அனைத்தும் இந்த 6 மாதத்தில் நடக்கும். நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சனி இல்லை, எனக்கு சுக்கிரன் தான் இருக்கார் மேசத்தில் அப்படி என்றால் கடகலக்கணக்காரர்களுக்கு இந்த 6 மாத காலத்தில் திருமணம் ஆகாத ஆண்களாக இருந்தால் திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மனைவி மூலிமா பொருளாதார முன்னேற்றம், பெண்கள் மூலிமா ஆதரவு அனைத்துமே இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த குரு 6 மாத காலத்துக்கு உங்களுக்கு அருள் புரிவார். அதே நேரத்தில் சனி பகவான் அப்படின்றது பார்த்திங்கன்னா அவருக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால காலப்புருஷ தத்துவப்படி அது 11ஆம் இடம். உங்கள் லக்னத்துக்கு அது 7. அப்போ 7 11 வேலை செய்யும். அப்போ 7 11 அப்படின்னும் போது உங்களுக்கு நண்பர்கள் வகையில் உதவி, மனைவி வகையில் உதவி, சமூகம், சங்கம், சபை, இதில் எல்லாமே உங்களுக்கு நன்மையான பலன் கிடைக்கும். ஏன்னா 7ல் சனி இருக்கிறதுனால எனக்கு மனைவி வகையில் பிரச்சனை, நண்பர் வகையில் பிரச்சனை, இதெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா காலபுருஷ தத்துவப்படி அது 11ஆம் ராசி. அப்போ 11ஆம் பாவமும் 7ஆம் பாவமும் தான் உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆக போகுது. 7ஆம் பாவம் அப்படி என்றாலே உங்களுக்கு நண்பர்கள், சங்கம், சபை, கூட்டம் எல்லாமே அவருடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். 11ஆம் பாவம் திருப்தி, மடமுலையோட விட்டமின் சத்து, இது அனைத்துமே உங்களுக்கு செயல்படும். ஆகவே உங்களுக்கு சனியாக அங்கே இருந்தாலும், கும்பத்தில் இருந்தாலும் சரி, குரு பகவான் மேசராசியில் இருந்தாலும் சரி, அடுத்த வரக்கூடிய 6 மாத காலம் உங்களுக்கு நல்ல பலன் நடக்கும். 6 மாதத்துக்கு அப்புறம் எனக்கு பிரச்சனை வருமானா அதுக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. குரு பெயர்ச்சியாகி 10ஆம் இடத்துல போனாலும் அவருடைய பார்வை உங்களுக்கு நன்மை செய்யும். இருந்தாலும் சனி பகவான் இந்த வருஷம் ஃபுல்லாகவே அங்கேயே இருக்கிறதுனால உங்களுக்கு அவருடைய நண்பர்களுடைய ஆதரவும் உடம்புல விட்டமின் சத்தும் போட்ட முதலீடு வட்டி, முதலீடு நமக்கு வட்டி அதிகமாக மூலியமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்த்துக்கள் நண்பர்களே. உங்கள் அனைவரும் சிம்மலக்கணக்காரர்கள் அனைவருக்கும் 2024 புத்தாண்டுகள் இறையருள் சம்மதத்துடன் நோய் நொடி இல்லாமல் வாழ வாழ்த்துகிறேன். உங்கள் நாவலர்.